ஆக்சுவலி என் பேர் ரம்யாவே கிடையாது. ஆக்சுவலி என் பேர் வந்து ஸ்டெல்லா. ஸோ எனக்கு அப்பா அம்மா கிடையாது சின்ன வயசுல இருந்தேன். இந்த ஃபீல்டுக்குள்ளே நான் எப்படி வந்தேன்னா, நான் ஒரு பையனை லவ் பண்ணேன். என்னை கூட்டிகிட்டு வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு டூ பீஸ் கிளாமர் போட்டு ஸ்டேஜில் ஏற்றி விட்டாங்க, ஆடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க என் கூட இல்லை, பிரேக்கப் ஆயிடுச்சு. ஏறிட்டேன் ஸ்டேஜ், ஏ இப்படி இப்படி முடிய ஏறிட்டேன். ஒரு செகண்ட் இப்படி கண்ணை திறந்து பார்க்குற அத்தனை பேர் அழுவுறேன், ஸ்டேஜில் நின்று அழுவுறேன். நான் நான் பண்ண மாட்டேன், நான் வீட்டுக்கு போகிறேன், அவங்ககிட்ட நான் சொல்லி அழுவுறேன். என்னை ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. காசு விஷயத்துல இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஃபிசிக்கலி இருக்கலாம். அந்த மாதிரி நிறையவே நான் ஏமாந்துட்டேன். வெறும் நான் லவ்வுன்ற விஷயத்துல சொல்லலை, லவ்வாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்.
சரி, ஓகே. இவ்வளோ சாதுவா பேசுறீங்க, இவ்வளோ அமைதியா இருக்கீங்க. ஆனா ஸ்டேஜ்ல இருக்கும்போது ஒரு மாதிரி பர்ஸ்ட் அவுட் ஆகுறீங்க, ஒரு கோவப்படுறீங்க.
இல்லை, நான் இப்போ ஆடுறேன், என்னை சுற்றி ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்கானுங்க எனக்கு ஆப்போசிட்டில். நான் ஆடிட்டே இருக்கும்போது இப்படி ஃபக் சிம்பல் காட்டுறது, இல்லை வரியா, அந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப அசிங்கமாக பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஆட போவேன், ஒரு ஊருக்கு போவேன். ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்ச அப்புறமா என்னோட நம்பர் அவங்க எப்படி கரெக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ரம்யா ஒரு த ஊர் தலைவர் ஒரு பையன் என்னென்னமோ சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நைட்டுக்கு வருவாங்களா, எவ்வளோ ஆச்சுன்னு கேளு, அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்ஸ்டால வந்து செம்ம ட்ரெண்டு, இன்ஸ்டா யூடியூப் எல்லாத்துலேயுமே வந்துட்டு சரியான ட்ரெண்டு. நிறைய விஷயத்துல வந்து இவங்களை பார்த்துருக்கோம். ஸ்டேஜில் ஆடிட்டே இருப்பாங்க, திடீர்னு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா கேமரா இவங்களை நோக்கி இருக்குமா, அங்கே என்ன நடக்கும்னா நமக்கு தெரியாது. ஏன் இவங்க திட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் ஒரு சில வீடியோக்கள் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இன்ஸ்டால வந்து அவ்வளோ ஃபேமஸான ஒரு ஆள் Ramya Joo, dancer Ramya Joo, Insta influencer தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு,
ஸோ ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணி தேடி கண்டுபிடிச்சி உங்களை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் சேனலில் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எப்படி இருக்குது, எப்படி போயிட்டு இருக்குது இப்போ?
நல்லா தான் போகுது. அப்பப்போ கொஞ்சம் ஏதாவது நடக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு ரம்யா ஜோ யார், என்ன உங்களை பற்றி சொல்லுங்க.
ஸோ ஆக்சுவலி என் பேர் ரம்யாவே கிடையாது.
கிடையாதா?
ஆக்சுவலி என் பேர் வந்து ஸ்டெல்லா. ஸோ I'm from, நான் பிறந்ததெல்லாம் மைசூரில், வளர்ந்ததெல்லாம் பெங்களூரில் தான். ஸோ நான் வந்து ஃபிஃப்த்து தான் படிச்சிருக்கேன். ஆனால் இது சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. உண் ஆமாம், உண்மையாகவே நான் அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன்.
அஞ்சாவது தான் படிச்சிருக்கீங்களா? ஆ
ஸோ எனக்கு அப்பா அம்மா கிடையாது சின்ன வயசுல இருந்த. ரெண்டு அக்கா இருக்காங்க, கூட பிறந்தவங்க ரெண்டு அக்கா இருக்காங்க. அவங்க கூட தான் நான் இருக்கேன். ஸ்கூல் ட்ராப் ஆயிடுச்சு, சம் பர்சனல் ப்ராப்ளம்னால ஸ்கூல் விட்டாச்சு. ஸோ அப்போத்துல இருந்த நான் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ நிறைய ஃபிஃப்த்து படிக்கிறத விட்டுட்டு சிக்ஸ்த்து இன்கம்ப்ளீட் தான். அப்போத்துல இருந்த வந்து நிறைய வேலை பண்ணியிருக்கேன். நான் காய்கறி விற்றுருக்கேன், வீடு வேலை செஞ்சுருக்கேன், வீடு கட்டும் அந்த வேலை செஞ்சுருக்கேன். ஸோ நிறைய வேலை செஞ்சுருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். ஆனால் இப்போது நான் ரொம்ப நல்லா இருக்கேன். செவன் செவன் இயர்ஸ் சம்திங் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து.
ஆ அதுதான் கேட்க வந்தேன். ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ பெங்களூருக்கு ரம்யா எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ஒரு ஃபீல்டுக்குள்ள எப்படி உள்ள வந்தாங்க?
ஆக்சுவலி நான் கர்நாடகா சைடு தான் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். தமிழ்நாடு சைடு அவ்வளோவா எனக்கு டச்சு கிடையாது. ஸோ இந்த ஃபீல்டுக்குள்ளே நான் எப்படி வந்தேன்னா, நான் ஒரு பையனை லவ் பண்ணேன். ஸோ அவங்களால தான், அவங்க மூலியமாக தான் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். இப்போ அவங்க என் கூட இல்லை, பிரேக்கப் ஆயிடுச்சு. அது ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ அவங்க மூலியமாக தான் நான் இங்கே வந்தேன்.
அவங்க கூட்டிட்டு வந்தாங்களா இல்ல?
ஆமாம், அவங்க கூ அவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்க கூட தான் நான் ஆடிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் பிரேக்கப் எல்லாம் ஆகி, இல்லை ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் மட்டும்தான் பண்ணேன் தமிழ்நாட்டில். டூ தௌசண்ட் நைன்டீன் நினைக்கிறேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா திருப்பி நான் பெங்களூர் போயிட்டேன். ஸோ அந்த சைடு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருப்பி வந்தேன். ஸோ திருப்பி வந்து இப்போ கண்டினியூஸாக த்ரீ இயர்ஸாக தமிழ்நாட்டில் தான் இருக்கேன்.
இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் Tamil.
ஃபுல்லாக தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். பெங்களூர் ஷோஸ் பண்ணுறது விட்டுட்டேன்.
ஸோ அதாவது லவ் பண்ணனால உள்ள வந்தீங்களா இல்ல உள்ள வந்துட்டு லவ் பண்ணீங்களா?
இல்லை, லவ் பண்ணதுனால தான் உள்ள வந்தேன். ஆக்சுவலி லவ் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு ஹோம் கேர் டேக்கர் மாதிரி ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பேபி கேர் டேக்கர் அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ அவங்க கூப்பிட்டு அவங்க கூப்பிட்டு வந்ததுனால தான் எனக்கு இந்த ஃபீல்டை பற்றியே தெரியும். ஜீரோ நாலேஜ், எனக்கு இந்த ஃபீல்டை பற்றி ஒன்றும் தெரியாது. அவங்களால தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க தான் என்னை விட்டுட்டு போனாங்க. அவங்க எனக்கு கூட பிரேக்கப் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இன்றைக்கி நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அவங்க விட்டு போனதுனால தான் என்னமோ மேபி நல்லா இருக்கேன்.
என்ன இப்ப ஒரு ஃபீல்டே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்கன்றீங்க.
ஆமாம், அதுதான் சொல்கிறேனே. அவங்க எனக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணியிருந்தாலும் நான் வந்து எப்போவுமே அவங்களுக்காக ஒரு நன்றி கடன் இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் இன்னைக்கு நான் ஒரு இடத்துல இருக்கேன், இங்கே உட்காந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் அவங்க தான். அவங்க இல்லாமல் நான் இங்கே வந்திருக்க மாட்டேன். அவங்கள பற்றி நான் புகழ்ந்தெல்லாம் பேசல, சொல்கிறேன். அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களால தான் நான் இங்கே வந்தேன். தமிழ்நாடுக்கு நான் வந்ததுக்கு காரணமே அவங்க தான். ஃபஸ்ட்டு நான் வந்ததுக்கு காரணம் அவங்க தான். அதுக்கப்புறமா பிரேக்கப் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு பெங்களூரில் இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் போயிட்டேன். ஸோ தூக்கு மாட்டிக்கிறது, கையறுத்துக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப அதுவும் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் பண்ணீங்களா? அதுக்கு தான் இந்த டேட்டுவா?
ஆமாம்.
அந்த இதெல்லாம் மறைக்கிறதுக்கு,
ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
அந்த லவ் டிப்ரெஷன்லையா?
ஆமாம், ஒரு ஒன் இயர் ஒரு மொத்தமாகவே ரொம்ப எனக்கு ஆக்சுவலி இருட்டுனா ரொம்ப பயம்.
ஆ. ம்
அந்த லவ் பிரேக்கப் ஆன புதுசில் வந்து ரூமை விட்டு வெளியிலேயே போக மாட்டேன்.
ம்
ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ணிப்பேன், லைட்டெல்லாம் போடவே மாட்டேன், சாப்பிட மாட்டேன், ஒன்று குளிக்க மாட்டேன், ப்ரெஷ் பண்ண மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். ஒரு ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பேன். எங்கள் வீட்டிலலாம் அழுவாங்க, நீ இப்படி இருக்காத, நீ நார்மலாக இரு, அவன் இல்லைன்னு.
அவ்வளோ லவ் பண்ணீங்களா?
ரொம்ப லவ் பண்ணேன், ரொம்ப லவ் பண்ணேன்.
ஆ ஆ.
ஸோ எப்படின்னா நான் வந்து ஒரு ஆமாம் ஆக்சுவலாக எப்படின்னா என் உலகம் ஃபுல்லாக அவன் தான், அப்படி தான் நான் இருந்தேன்.
அதான் ஃபர்ஸ்ட் லவ் ஆக்சுவலா. ஆ. ம்.
அவனை விட் நான் எப்படி நினச்சிட்டு இருந்தேன்னா, இப்போ நாங்கள் வந்து டெய்லி சாப்பிட்லன்னா எப்படி செத்துருவோம், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டாக, அந்த மாதிரி அவன் இல்லைன்னா நான் செத்துருவேன், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன்.
ஓ. ம்.
ஸோ ரொம்ப ரொம்ப அடிக்டாக இருந்தேன். ஸோ அவங்க விட்டு போனது என்னால் ஏற்றுக்க முடியல. எப்படின்னா நான் தூங்கிட்டு இருப்பேன், கனவுல வந்து அவன் வேற ஒரு பொண்ணு கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஏதாவது கனவு வரும். நான் டக்குன்னு ஏஞ்சி உட்காந்துருவேன். கனவுல கூட நான் அவனை விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப பொசசிவ் எனக்கு. ஸோ அப்படி இருந்தது. ஸோ அவங்க கூட பிரேக்கப் ஆன அப்புறமா அந்த ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். நான் எங்கே போனாலும் அவன் வரலையா அவன் வரலையான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க பெங்களூரில்.
ஆ.
ஸோ அது என்னை ரொம்ப பாதிச்சிச்சு.
ஓ, டான்ஸ் ஆடுறதுக்கு போகும்போதா?
ஆமாம், நான் எங்கே போனாலும் என்ன அவன் காணோம், அவன் வரலையா, எங்கே இருக்கான் அவன், எங்கே அது என்ன என்ன என்னமோ எனக்குள்ளே எனக்கு ஒரு மாதிரி சே என்ன எங்கே போனாலும் அவனை பற்றியே கேட்க நம்ம நான் வந்து அவனை மறக்கணும்னு சொல்லி தான் ஒரு வருஷம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து வெளியில் வந்து டான்ஸ் ஆடவே போனேன். அங்கே போனால் இன்னும் ரொம்ப அவனை பேச்சு கேட்டுட்டு கேட்கவே ஆரம்பிச்சாங்க. ஸோ எனக்கு அந்த சுத்தமாக பிடிக்கல. மூணு வருஷம் ஆச்சு, சாரி நாலு வருஷம் ஆச்சு நான் பெங்களூர் சைட் ஃபங்க்ஷன் பண்ணுறதை விட்டுட்டேன்.
ஸோ இப்போ என்னன்னா, இந்த ஃபீல்டுக்குள்ள மொத மொத வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இந்த மாதிரி டான்ஸ் ஆட போறோம் அப்படின்னு.
எனக்கு எதுவுமே ஜீரோ நாலெட்ஜ். எனக்கு வந்து இப்படி தான் ட்ரெஸ்ஸு பண்ணணும், அப்படி தான் ட்ரெஸ்ஸு பண்ணணும்னு எனக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கு எதுவுமே சொல்லி கொடுத்தது கிடையாது.
ஆ.
ஸோ நீங்களே நினைக்கலாம் ஏன் இந்த மாதிரி ஆடுறாங்க, கொஞ்சம் ஃபுல் காஸ்டியூம் போட்டு ஆடலாம் அப்படின்னு நீங்களே நினைக்கலாம். ஆனால் எனக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுக்கல. என்னை கூட்டிகிட்டு வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு டூ பீஸ் கிளாமர் போட்டு ஸ்டேஜில் ஏற்றி விட்டாங்க ஆடு அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோ பேர் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம்?
ஆமாம். ஸோ நான் அழுந்திருக்கேன்.
ஆ.
எனக்கு எப்படின்னா அந்த லைட்டிங் எல்லாம் வரும், அது வந்து எனக்கு கண்ணில் இப்படி இப்படி கூசும்.
ம்.
நான் அழுந்திருக்கேன், நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அவன் அந்த மாதிரி காஸ்டியூம் போடுன்னு சொல்லும்போது நான் இப்படி இப்படி எல்லாம் மூடி எல்லாம் பண்ணியிருக்கேன். அப்போ அவன் சொல்லுவான், நான் தானே கல்யாணம் பண்ணிப்பேன், நானே தானே சொல்கிறேன் பண்ணு அப்படின்னு சொல்லுவான். ஸோ நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனே சொல்கிறானே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஓகே அப்படின்ற ஒரு மைண்டில் நானும் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா அவங்க விட்டு போன அப்புறமா நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், சே நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல், இப்படி ஆடி இருக்கலாம் அப்படின்னு. அப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதை அவன் எனக்கு சொல்லி கொடுக்கல. எப்படின்னா ஃபுல் காஸ்டியூம் போட்டு பிளாக் கலர் ஸ்கின் போட்டு ஆடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்குன்னு அவன் எனக்கு சொல்லி கொடுத்ததே கிடையாது.
ஆமா.
அவன் ஃபஸ்ட்டு என்னை கூட்டிகிட்டு வந்த உடனே டூ பீஸ் போட்டு தான் என்னை கிளாமராக தான் ஏற்றி விட்டாங்க.
ம். ம். ம்.
ஸோ எனக்கு அப்படியே அது பழகிருச்சு, அது அப்படியே வந்துட்டேன். அப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அறிவு வந்த அப்புறமா ஓகே நம்ம இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இப்போ தான் தோணுது.
அது என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா, ஒருவேளை நம்மளை ஆட வைக்கிறதுக்காக ஒருவேளை இப்படி பண்ணிட்டாங்களா, இல்ல மேபி அந்த மாதிரி ஏதாவது நீங்க யோசிச்சு பார்த்தது உண்டா இப்போ நீங்க இந்த டைம்ல?
யோசிச்சிருக்கேன். யோசிச்சு என்ன பண்ண முடியும்? எனக்கு தெரியும் நான் நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தெரியும். அவங்கள பற்றி பேசுறதுக்கு ஆக்சுவலி எனக்கு விருப்பமே கிடையாது. நீங்கள் கேட்கறதுனால நான் சொல்கிறேன். என்னை ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. காசு விஷயத்தில் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஃபிசிக்கலி இருக்கலாம். அந்த மாதிரி நிறையவே நான் ஏமாந்துட்டேன்.
ம்.
வெறும் நான் லவ்வுன்ற விஷயத்தில் சொல்லலை, நான் நிறைய ல வாழ்க்கையில் அடிபட்டிருக்கேன். லவ்வாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய அடிபட்டிருக்கேன். ஸோ பார்க்குறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஏய் எதுக்கு ரம்யா இவ்வளோ கோவப்படுறா அப்படின்னு. ஆனால் எனக்கு இந்த கோ இவ்வளோ கோவம் எதனால வந்ததுன்னு யாரும் இது வரைக்கும் எனக்கு கேட்டதே கிடையாது.
நான் அதுதான் இப்ப அடுத்து கேட்க போறேன். சரி, ஓகே, இவ்வளவு சாதுவா பேசுறீங்க, இவ்வளவு அமைதியா இருக்கீங்க, ஆனா ஸ்டேஜ்ல இருக்கும்போது ஒரு மாதிரி பர்ஸ்ட் அவுட் ஆகுறீங்க, ஒரு கோவப்படுறீங்க.
இல்லை, ஆக்சுவலி என்னென்னா நான் வந்து ஆட தான் போயிருக்கேன் ஸ்டேஜுக்கு.
ஸோ அங்கே ஆடிட்டு இருக்கும்போது நான் இப்போ ஆடுறேன், என்னை சுற்றி ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்கானுங்க எனக்கு ஆப்போசிட்டில். அவங்க வந்துட்டு நல்லா நான் ஆடிட்டே இருக்கேன். நான் நான் ஆல்மோஸ்ட் ஆடியன்ஸ் யாரையும் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா அவங்க அசிங்கமாக ஏதாவது சொல்கிறது பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவாங்க, அதை பார்த்தா எனக்கு ஹர்ட் ஆகும். ஸோ அதனாலேயே ஆல்மோஸ்ட் நான் பார்க்க மாட்டேன். என்னன்னு தெரில, ஒரு ரெண்டு மூணு வாட்டி இப்போ தான் இந்த வருஷம் தான் அப்படி ஆகுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி நான் பண்ணதே கிடையாது. நீங்கள் பழைய வீடியோஸ் பாருங்கள், இப்போ தான் ரீசெண்டாக தான் அப்படி ஆகுது.
ம் பார்த்துருக்கேன்.
எப்படின்னா நான் ஆடிட்டே இருக்கும்போது இப்படி ஃபக் சிம்பிள் காட்டுறது, இல்லை வரியா அந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப அசிங்கமாக பண்ண. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நான் ஆட தான் போயிருக்கேன். இப்போ நீங்களே வந்து இப்போ நான் உங்ககிட்ட இன்டர்வியூ தான் கொடுக்க வந்திருக்கேன். மற்றபடி நீங்கள் வந்து என்னை பார்த்து ஏதாவது அசிங்கமாக பண்ணாலும் இல்லை என்னை பற்றி அசிங்கமாக பேசினாலும் நான் ரியாக்ட் பண்ணுவேன். Because எனக்கு என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது யாரோ ஒரு தேர்ட் பர்சன் என்ன பேசும்போது என்னால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அதுக்கு ரவுடி பொண்ணுன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம்.
என்னதான் சொல்லியிருக்காங்க அந்த அந்த ஒரு ஒரு ட்ரெஸ்லாம் போட்டு, அந்த ஒரு பிளாக் ட்ரெஸ் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, கீழே உட்காந்து நீங்க ஆடும்போது டக்குன்னு இதை ஆ போச்சு.
நிறைய. ஆ ஆமாம் ஆமாம். அது வந்து தேர்ட்டி மில்லியன் சம்திங் வியூஸ் ஆயிருந்தது.
அதுக்கு என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸ்ல?
நிறைய பேர் பேடாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆ
ஆனால் பே ஆக்சுவலி நிறைய பேட் கமெண்ட் வரும். நான் அதுக்கெல்லாம் தலைக்கு எடுத்துக்க மாட்டேன்.
ம்
ஏன்னா இப்போ வந்து சில பேருக்கு என்ன பிடிக்கும், சில பேருக்கு வேற ஒரு பொண்ணை பிடிக்கும், சில பேருக்கு வேற. என்னை பிடிச்சவங்க நான் எப்படி இருந்தாலும் லைக் பண்ணுவாங்க. கரெக்டாக நான் சொல்கிறது. இப்போ என்னை பிடிக்கும்னா நான் எப்படி இருந்தாலும் உனக்கு என்ன பிடிக்கும். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் பேடாக சொன்னாங்க, நிறைய பேர் கரெக்டாக சொல்கிறாங்க, அவங்க ஆட வந்திருக்காங்க, அவனை அவங்களுக்கு மனசுக்கு வலிக்கிற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் கொஞ்சம் பாசிட்டிவாகவும் பேசியிருக்காங்க, கொஞ்சம் பேர் நெகட்டிவாகவும் பேசியிருக்காங்க.
அதே மாதிரி இந்த டான்ஸ் ஆடுறவங்கனாலே இவங்க இப்படிதான்ப்பா, இவங்க வந்து எதுனாலும் ஓகே சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி மைண்ட் செட் ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஆட போவேன், ஒரு ஊருக்கு போவேன். அப்போ வந்துட்டு லாஸ்ட்டில் ஃபங்க்ஷன் முடிஞ்ச அப்புறமா, நான் எந்த ஊருன்னெல்லாம் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்ச அப்புறமா என்னோட நம்பர் அவங்க எப்படி கலெக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. நம்பர் கலெக்ட் பண்ணிட்ட அப்புறமா இந்த மாதிரி ரம்யா ஒரு த ஊர் தலைவர் ஒரு பையன் என்னென்னமோ சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நைட்டுக்கு வருவாங்களா, எவ்வளோ ஆச்சுன்னு கேளு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ நான் ஒன்றே மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இப்போ நான் வந்து போய் ஆடுறேன்னா நான் வந்து தப்பான பொண்ணு கிடையாது. அப்படி நான் ஒரு வேளை தப்பான வேலை செய்யணும்னா அப்படி ஆடணும்னு கிடையாது. நான் வேறு யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத மாதிரி நான் வெளியில் போய் பண்ணலாம். நான் அப்படி பண்ணல. ஸோ நானாக வந்து விரும்பி வந்து அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு கிளாமர் போட்டு நான் பண்ணல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து நான் அப்படி தான் பண்ணேன், இப்போ வரைக்கும் நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து மற்றபடி பிடிச்சி எல்லாம் பண்ணல. ஸோ என்னோடய வீட்டு கஷ்டத்துக்காக எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் நிறைய வரும்ன்ற ஒரு இதனால நான் பண்ணுறேன், அவ்வளோதான். மற்றபடி வேற யாரையும் இது பண்ணணும், நான் கெட்டவ, நான் நல்லவ, அந்த மாதிரி நான் என்றைக்குமே சொன்னதே கிடையாது. நான் ஆல்மோஸ்ட் நானே ஓப்பனாக சொல்லிக்கிறேன், நான் ரொம்ப கெட்ட பொண்ணு. நான் ரொம்ப கெட்ட பொண்ணு. நான் கெட்ட வார்த்தை பேசுவேன். கெட்ட பொண்ணுன்னா நீ என்கிட்ட எப்படி இருக்க, நான் அப்படி உன்கிட்ட இருப்பேன்.
ஒரு மிரர் மாதிரி நம்ம எப்படி இருக்கோமோ அதை அப்படியே நம்ம வெளியே காட்டுறது அந்த மாதிரி.
எஸ், கண்டிப்பா. ஆமாம். நீ என் எனக்கு எனக்கு மரியாதை கொடுக்குறியா, நான் உனக்கு மரியாதை கொடுக்குறேன். நீ என்கிட்ட உண்மையாக இருக்கியா, நான் உனக்கு உண்மையாக இருக்கேன். நீ என்கிட்ட எனக்கு ஒன்று முன்னாடி பேசி பின்னாடி ஒன்று பேசுறியா, நான் உன்னை விட பண்ணுவேன். எனக்கு அந்த மாதிரி பழக்கம் எல்லாம் கிடையாது. நீ எனக்கு ஏதாவது தப்பா நான் நேராக சொல்லிடுவேன், நீ பண்ணுறது பிடிக்கல எனக்கு, அவ்வளோதான்.
ஸோ ரம்யாவோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி எனக்கு சொல்லுங்க.
அதான் சொன்னேனே, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அந்த மாதிரி டூ பீஸ் கிளாமர் போட்டு ஏற்றி விட்டாங்க. எனக்கு தமிழில் பாட்டு தெரியாது.
ஆ
ஏதோ ஒரு பாட்டு, ஏதோ ஒரு பாட்டு, இந்த சுக்ரன் படத்தில் ஒரு பாட்டு வரும்.
சாத்திக்கடி பொத்திக்கடி, அதான் லேக்கு லக்குன்னு லேக்கு லக்குன்னு சொல்லி.
இல்லை இல்லை, துள்ளுவதோ இளமை சம்திங் ஒரு பாட்டு.
ஓ ஆ ஆமா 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 ஆமா.
அந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு விடுவாங்க.
ஆ
ஸோ எனக்கு அப்போது அவ்வளோவா மேக்கப் எல்லாம் போட தெரியாது. நான் சும்மா இந்த பொம்மை மாதிரி இவ்வளோ இவ்வளோ ஐப்ரோலாம் போட்டு, இவ்வளோ லிப்ஸ்டிக் போட்டு, ஸ்டே டூ பீஸ் கிளாமரில் போட்டு ஸ்டேஜ் ஏறிட்டேன். டான்ஸ் வராது எனக்கு, டான்ஸ் எல்லாம் எதுவும் சொல்லிக் கொடுக்கல, நான் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன்.
ஆனா இப்போ ஸ்டேஜ் ஏறும்போது ஒரு ஒரு உமனா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி போடுறோம். ஸ்டேஜ் ஏறும்போது அவ்வளோ ஆடியன்ஸ் நிற்பாங்க அந்த இடத்துல. அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
அதான் சொல்கிறேன்னு, ஏறிட்டேன் ஸ்டேஜ் ஏ இப்படி இப்படி முடிய ஏறிட்டேன். ஒரு செகண்ட் இப்படி கண்ணை திறந்து பார்க்குற அத்தனை பேர், அழுவுறேன் ஸ்டேஜில் நின்று அழுவுறேன். நான் நான் பண்ண மாட்டேன், நான் வீட்டுக்கு போகிறேன். அந்த லைட்டிங் வேற எனக்கு கண்ணு கூசுது. அவங்ககிட்ட நான் சொல்லி அழுவுறேன், எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ரொம்ப அழுந்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் ஏறின ஸ்டேஜை மொதல் ஸ்டேஜ்லேயே நான் அழுந்திருக்கேன். அந்த லைட்டிங்குக்கும் எனக்கு டான்ஸும் வராது, ஒன்றும் ஒரு நாலேஜும் கிடையாது, ஜீரோ நாலேஜ் எனக்கு. இப்போது இப்படி தான் நீ டான்ஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு போகிறது வேற, கரெக்டாக எதுவுமே சொல்லி கொடுக்கல.
சரி, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லி தான் உங்களை கூட்டு போனாங்க? சும்மா கூட்டு போனதா இல்ல
டான்ஸுன்னு தான், இல்லை இல்லை ஆக்சுவலி டான்ஸுன்னு தான் சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அங்கே போயிட்ட அப்புறமா தான் தெரியும் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுன்னு. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது.
அதுவுமே ஒரு திருவிழா மாதிரி தான், ஒரு ஊர் திருவிழா, கோயில் திருவிழா மாதிரி தான்.
ஆ நார்மல் திருவிழா பண்டிகை அந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான், ஸ்டேஜ் ஃபங்க்ஷன் தான்.
ஆ
ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு அப்போதைக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. இப்போ இருக்கிற மாதிரி அப்போது கிடையாது.
ம்
ஆ ரொம்ப மூ அப்படி இப்படி பண்ணி எல்லாம் போயிருக்கேன்.
ஸோ அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்லாம் போகும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அப் அவங்க அவங்க கூட வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நான் பண்ணேனா, அந்த சிக்ஸ் மந்த்ஸ் வந்து அவங்க கூட இருக்கிற வரைக்கும் நான் ஒரு நாலஞ்சு ஸ்டேஜில் மட்டும் கொஞ்சம் பயந்தேன். அதுக்கப்புறமா நான் நார்மலாக ஃபீல் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு பண்ணிட்டோம், இவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, எல்லாத்துக்கும் ஆள் இருக்காங்க, கூட பேக் போனாக ஒருத்தன் இருக்கான், அந் அந்த ஒரு மைண்ட் செட்டில் நான் என்ன பண்ணிட்டேன், ஓகே என்னால் முடியும்.
கூட ஒரு ஆள் இருக்காங்க. ஆ
அதுக்கப்புறமா பழகிருச்சு. அதுக்கப்புறமா திருப்பி எப்போ பிரேக்கப் ஆகிட்டு அதுக்கப்புறமா நான் வந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு நார்மலாக தான் இருந்தது. ஏன்னா because நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன் தமிழ்நாட்டிலன்றது என்னோடய மைண்டில் இருந்தது.
ம்
அதுக்கப்புறமா வந்தேன். அப்போ அந்த அளவுக்கு எல்லாம் இல்லை, ஏதோ நான் பாட்டுக்கு ஆடுவேன். ஒரு மாதிரி ரொம்ப சைலண்ட் ஆகிட்டேன், ரொம்ப அமைதியாக மாறிட்டேன். எப்படின்னா நம்ம உண்டு, அ நம்ம வேலை உண்டு அப்படி ஆயிட்டேன்.
ம்.
ரொம்ப அமைதியாயிட்டேன்.
ஆனா அதுக்கப்புறமும் நீங்க சமீபத்திலுமே உங்களோட இன்ஸ்டாகிராம்ல அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்களா? அதுக்கான காரணம் என்ன? இந்த மாதிரி லவ் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, யாரோ ஒருத்தரை போட்டு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் திட்டுறீங்க லைவ்ல எல்லாம்.
ஆமா. இப்போ நான் லைவ் போடுறேன்னா, ஒண்ணு என்னோட சந்தோஷம் என்ன இருக்கு, நான் ஆல்மோஸ்ட் என்னோட கஷ்டத்த சொல்றதுக்கு நான் என்னைக்குமே லைவ் போட்டதே கிடையாது.
ஆமா, ஏதாவது அதாவது ஒரு பிடிச்ச உங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் ஒரு மட்டும் வந்துட்டே இருக்கும் உங்க சைட்ல இருந்து ஒருத்தர்.
ஆமா. ஆமா. நான் ஹேப்பியா தான் போடுவேன் தவிர, என்னைக்குமே நான் அழுந்து அந்த மாரியெல்லாம் போட்டது கிடையாது. என்னையே அறியாம ஒரு வாட்டி அழுந்துட்டேன்.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ எங் எங்க டீம்ல ஒரு அண்ணா இருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து நார்மலாவே நான் ரொம்ப ஜாலியான டைப்பு. எப்படின்னா, எனக்கு யாராச்சும் ஒருத்தவங்கள புடிச்சிருச்சுன்னா, நான் ரொம்ப ஒரு குழந்த மாரி மாறிருவேன் அவங்ககிட்ட. ரொம்ப குழந்த மாரி ஆயிருவேன். இப்போ நீங்களே எனக்கு புடிச்சிருச்சிங்கன்னா, நான் உங்ககிட்ட போடா, வாடான்னு சொல்றது, கிள்றது, கடிக்கிறது இந்த மாரி ரொம்ப குழந்தையா மாறிருவேன். அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது நான் நான் வேலை செய்றேன் இல்லையா? அந்த ஓனர் வந்துட்டு கமெண்ட்ல ஒரு அத்தன பேர் பார்க்குறாங்க. அ நீ வந்துட்டு நீ வேலை செய்ற ஓனர வச்சிருக்க அப்படின்னெல்லாம் சொல்லும்போது, அது எனக்கு ஹர்ட் ஆகுது. நான் நார்மலா ஜாலியா தான் பேசிட்டு இருப்பேன். ஆனா அவங்க அந்த மாரி பேடா கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அத பார்த்து ஆமா.
ஓ, நீங்க ஒர்க் பண்ற இடத்துல இருக்க ஆட்களையே.
நீ வந்து ஓனர வச்சிருக்க அப்படி சொல்லும்போது எனக்கு ஹர்ட் ஆகுது அது.
ம்.
ஏன்னா நான் அப்படி கிடையாது. ஆனா அவங்க அப்படி சொல்லும்போது எனக்கு ஹர்ட் ஆகுது. ஸோ அதனால நான் ரியாக்ட் பண்றேன்.
ம். அது உடனே உடனே எதா இருந்தாலுமே உடனே உடனே.
நான் கண்டிப்பா நான் உடனே ரியாக்ட் பண்ணிருவேன்.
ஆ.
ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கு டஸ்ட்பின்னா என்ன மனசு? இப்ப எனக்கு ஒண்ணு பட்டு இப்ப எனக்குள்ள ஒண்ணு உறுத்திட்டே இருக்குன்னா, ஒண்ணு நான் அத வெளியில சொல்லிரணும். இல்ல எனக்கு உள்ளேயே புதைச்சிரணும். என்னால அத உள்ளேயே புதைக்க முடியாது. நான் அத வெளியில சொல்லிருவேன். அது எதுவா இருந்தாலும் சொல்லிருவேன்.
ஸோ அதே மாதிரி இப்போ லைவ்ல வந்து பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் திட்டுறாங்க, நீங்க அதுக்கு உடனே உடனே ரெஸ்பான்ஸ் பண்றீங்கல்ல.
ஆமா.
ஸோ அதெல்லாம் எப்படி அங்க அங்க பக்கத்துல இருக்கவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களா? உங்க கூட இருக்கவங்க ஏன் இப்படி பேசுற, இல்ல அதை இக்னோர் பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படின்ற மாதிரி.
இ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. விடு எதுக்கு கண்டுக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆம், நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து நான் இது என்னோட லைஃபு. நான் சம்பாதிக்கிறேன், நான் வாழ்றேன். நீ வந்து எனக்காக ஒரு ரூபாய் இந்தா நீ வச்சுக்கோன்னு நீ குடுத்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ற? உனக்கு புடிக்கலன்னா நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற? எதுக்கு என்னோட லைவ் பார்க்குற? பார்க்காத. நான் உன்ன கேட்டேனா பாருன்னு? கரெக்ட் தானே கேட்குறேன். இப்போ என்ன உன்ன புடிக்கலையா? என்ன பிளாக் பண்ணிரு. என்ன என்னோட வீடியோ வந்ததா not interest குடு. ஸ்வைப் பண்ணு, போ, ஸ்க்ரோல் பண்ணு, விட்டுரு. என்னை பத்தி கமெண்ட் பண்றதுக்கு நீ யாரு? நான் ஒரே வார்த்தை தான் கேட்குறேன்.
அதே மாதிரி இப்போ உங்களை மாதிரி நிறைய ஆட்கள் இருப்பாங்க, நிறைய ஊர்ல, நிறைய ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஃபேமஸ் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அவங்கள கம்பேர் பண்ணி வச்சு ஏதாவது திட்டிருக்காங்களா, நீ இவங்கள மாதிரிலாம் கிடையாது, நீ இவங்கள மாதிரி ஆடினது இல்லை, இல்லை நீ இவங்கள மாதிரிலாம் பண்ண மாட்ட?
கம்பேர் மீன்ஸ் இந்த வீடியோ எடிட் பண்ணி கம்பேர்ஸ் போடுவாங்க. இப்போ வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ என்னோடது ஒரு வீடியோ போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அ இப்போ ஒரு நாலு ஃபோட்டோ வச்சுட்டு, இவங்கள யார உங்களுக்கு பிடிக்கும் அப்படி சம்திங் போட்டு போடுவாங்க. அப்போ அதில வந்து நெறைய பேரு ரம்யா பிடிக்கும்னா, ரம்யா பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இல்ல வெண்ணிலானா வெண்ணிலா பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நேத்ரா பிடிக்கும்னா நேத்ரா பிடிக்கும் சொல்லுவாங்க. இந்த மாரி நெறைய சூர்யா குட்டி பிடிக்கும். யாருக்கு யார பிடிக்கும் அவங்க அவங்கள கமெண்ட் பண்ணுவாங்க.
இந்த ஃபேன்ஸ் தான் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி போடுவாங்க.
ம்.
பட் என்கிட்ட வந்து இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி நேராக சொன்னது கிடையாது. எப்படின்னா, நீ இவங்கள மாதிரி பேச மாட்ட, நீ இவங்கள மாதிரி இது பண்ண மாட்ட, அப்படியெல்லாம் என்கிட்ட யாரும் பேசினது கிடையாது.
ம்.